ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உன்னிடம் மிக மிக முக்கிய செய்தியும் அவசர செய்தியும் கூறவே உன் சிவனப்பா இங்கு வந்து உள்ளேன் தங்கமே. உன்னுடைய அன்பு கல்லையும் கரைத்து விட்டது தங்கமே. உன்னுடைய துணையின் மனது கல்லாக இத்தனை நாள் இருந்தது. உன்னுடைய நினைவு இல்லாமல் இத்தனை நாள் ஏதோ அவருடைய செயல்பாடால் ஓடிக்கொண்டே இருந்தார். ஆனால் இப்பொழுதுதான் உன்னுடைய ஞாபகம் அவருக்கு வந்துவிட்டது. நீ அவரிடம் காட்டிய அன்பு நேசம் அவருக்கு புரிந்து விட்டது. கல்லையும் கரைத்து விட்டாய் என்பது போல உன்னுடைய துணையின் மனமும் இப்பொழுது கரைத்து விட்டதே என்று சொல்லலாம். நீ காட்டிய ஒவ்வொரு துளி அன்பையும் அவர் இப்பொழுது அதை கண்ணீராக வடித்து கொண்டு இருக்கின்றார். எப்போது உன்னை பார்க்க வேண்டும், எப்பொழுது உன்னுடன் பேச வேண்டும் என்ற ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது. இப்போது அவருக்கு சரியாக சாப்பாடு கூட கொடுக்க ஆள் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்றார். உன்னுடைய நினைவு அவருடைய மனதில் சுழற்றி சுழற்றி அடிக்கின்றது தங்கமே. அதனால் அவருடைய மனம் இப்பொழுது மாறிவிட்டது. விரைவில் உன்னை தேடி வந்து உனக்கு அழைப்பும் நற்செய்தியும் சொல்லத்தான் போகின்றார். காத்து கொண்டு இரு தங்கமே. காலம் உன்னுடையது. காலத்தை போல் வேகமாக சுற்ற முடியாது. அந்த காலம் வரும்பொழுது அனைத்தும் உனக்கு நன்மையாகவே நடக்கும். இது சிவனப்பாவின் வாக்கு. ஓம் நமச்சிவாயா.